ஒரு நாள் சுந்தரர் என்பவர் காஞ்சிபுரம் திருவேகம்பத்தில் சிவனை வழிபட்டுக் கொண்டிருந்தார். அவருக்கு சிவன் மிகுந்த அருள் வைத்திருந்தார். ஆனால் ஒரு சமயம் சுந்தரர் மிகவும் வறுமையடைந்து உணவிற்கும் கூட வழியில்லாமல் இருந்தார். அப்போது சிவன் ஒரு பெரிய செட்டியாராக வேடமிட்டு சுந்தரரிடம் வந்து, "என்னப்பா, ஏன் கவலையாயிருக்க?" என்று கேட்டார். சுந்தரர் உண்மை நிலையை சொல்ல, அந்த செட்டியார் (சிவன்) அவருக்கு நிறைய தங்க நாணயங்களைக் கொடுத்தார். சுந்தரர் மகிழ்ச்சி கொண்டு அதை எடுத்துக்கொண்டு சென்றபோது, எதிரில் வந்த காவலர்கள், "இவை திருக்கோயில் சொத்து, நீங்கள் திருடிவிட்டீர்கள்" என்று கூறினர். சுந்தரர் அதிர்ச்சியடைந்து உண்மை சொல்லியும் யாரும் நம்பவில்லை. அப்போது அவர் சிவனிடம் கெஞ்ச, சிவன் நேரில் தோன்றி, "அவன் என் உண்மைப் பக்தன், அவனை எதுவும் செய்ய வேண்டாம்" என்று கூறினார். உடனே காவலர்கள் மன்னிப்பு கேட்டு சுந்தரரை விடுவித்தனர். இதிலிருந்து பக்தர்களுக்கு சிவன் எப்போது வேண்டுமானாலும் உதவி செய்ய வருவார் என்பதைக் கண்டு கொள்ளலாம்.